Hi நண்பர்களே, நம்ம டெய்லி இட்லி தோசைக்கு வந்து சட்னி சாம்பார்னு வச்சு போர் அடிச்சா அதுக்கு பதிலாக இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி செய்யலாம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா மூணு, கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண மூணு வெங்காயம், தேங்காய் வந்து கீறினது ஒரு ஆறு பீஸ், கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நைஸாக அரைச்சி சட்னி வந்து அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச சட்னியை நல்லா ஊற்றிடலாம். சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, எல்லா பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இட்லியோட இதை வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். இட்லி சட்னி ரெடி. இந்த சட்னி வந்து எதா கூட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம்.